பற்றி சொன்னேன். அது ஒரு விழிப்புணர்வாகவும் இருந்துச்சு. இது இது வந்து உங்களுக்கும் கொடுத்தாச்சு. நீங்களும் பொதுமக்களிடத்துல வந்து இதை விழிப்புணர்வாக ஏற்படுத்தணும். இது இன்னொன்று அடுத்து என்னென்னா, பிளாஸ்டிக் பை, பிளாஸ்டிக் குடுவைகள்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒரு இருபது ரூபாய்க்கு தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அந்த குடுவையை வந்து கீழே போடுறோம். அந்த குடுவை வந்து மீண்டும் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அடைச்சி நின்று கடைசியில் இன்றைக்கி வெள்ளம் அதிகம் வர்றதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா நான் வந்து அந்த இதை உணர்ந்திருக்கேன். ஒரு பிளாஸ்டிக் குடுவைகள் வந்து நம்ம ச தண்ணி குடிச்சிட்டு அந்த பிளாஸ்டிக் குடுவை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போகும்போது அதெல்லாம் ஒன்று சேர்ந்து மழை காலத்தில் வந்து ஒன்று சேர்ந்து நின்றுக்கிறோம். மீண்டும் மழையை வந்து அதை தடுத்து அந்த தண்ணியை தடுத்து தடுத்து கடைசியில் பொத்துட்டு வந்து பேரிடராகவே வந்துடும். அதை பெரிய வெள்ளமாகவே வந்துடும். அப்போ விபத்துக்கள் வந்து நிறையா ஆகும். ஆனால் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறக்காண்டி தான் நான் என்னோட ஒரு சின்ன முயற்சி தான் இந்த பிளாஸ்டிக்குகளை வந்து மண்ணிட்டு அதில் விதையிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு செடி முளைக்குங்கிறத ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்ம மறுசுழற்சி வந்து இப்போதைக்கு நம்ம பண்ணுறதுக்கு பெரிய இயந்திரங்கள் கிடையாது. ஆனால் அதுவே வந்து இந்த பிளாஸ்டிக்கில் பிளாஸ்டிக் குடுவைகளில் வந்து மண்ணிட்டு விதைகள் இட்டால் கண்டிப்பாக அதில் ஒரு மரம் வளரும், இல்லை செடி வளரும். அந்த செடியை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல மீண்டும் மறுபடியும் ஒரு இடத்துல நடவு செஞ்சு நம்ம தமிழகத்தில் வந்து பசுமை தேசமாக ஆக்கலாம்ங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த பிளாஸ்டிக் கூட நான் கீழே போட மாட்டேன். அந்த பிளாஸ்டிக்கை மறு சுழற்சி மறு யூஸ் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது உத்ராசம், இது சப்போட்டா. இப்போ நம்ம சாப்பிட்ட சப்போட்டாவும் ஏன் நான் உத்ராச விதைகளை வந்து ஒரு மூணு மாதம் ஊற வச்சு இந்த மாதிரியான குடுவையில் போட்டு வச்சதுனால இன்றைக்கி நேபாளத்தில் வளரக்கூடிய உத்ராசம் இன்றைக்கி சுருளிப்பட்டியில் வ வளர்ந்துருக்கு. இந்த மாதிரியான இந்த இதெல்லாம் நல்லா இதுதான் உத்ராசம், உத்ராச செடி நல்லாவே வளர்ந்துருக்கு. அதனால் இந்த பிளாஸ்டிக் குடுவைகள் வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே போடுறதை காட்டிலும் அதில் பயனுள்ளதாக ஆக்கணும்னா மறுசுழற்சி பண்ணணும். நம்மளால் அதை மீண்டும் மறு பயன்பாட்டு கொண்டு வரணும் அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் கீழே போடாதீங்க. அதை அதில் மண்ணிட்டு கண்டிப்பாக ஒரு விதையிட்டோம்னா கண்டிப்பாக அது முளைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த மாதிரி செய்யுங்க. அதுதான் வந்து இன்றைக்கி அந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறதுக்கு நம்மளும் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருப்போம். அதனால் இந்த வேஸ்ட்டுங்கிறது எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் காசு. அந்த காசை உண்டாக்குறதுக்கு நம்மளோட மைண்டு தான் ஃபஸ்ட்டு தேவை. இதை நான் இருபது ரூபா விலை கொடுத்து நான் தண்ணி பாட்டிலாக வாங்கி நான் தண்ணியை குடிச்சிட்டு அதை கீழே போடுறதை காட்டிலும் அதே பாட்டிலில் வந்து கொஞ்சம் மண்ணிட்டு அதில் ஒரு விதை இட்டோம்னா கண்டிப்பாக அது செடியாக முளைக்கும். அந்த செடியானது அடுத்தவங்களுக்கு நான் ஒரு பத்து ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னா பொருளாதாரத்தை வளர்க்கலாம். இல்லை உங்களை மாதிரி மாணவர்கள் கையில் வந்து கொடுத்து எங்கேயாவது ஒரு இடத்துல நடுங்க அப்படின்னா இந்த தமிழகத்தை பசுமை தேசமாக ஆக்கலாம்ங்கிற ஒரு நம்பிக்கையில் தான். எந்த ஒரு பொருளுமே நம்மளுக்கு வேஸ்டெல்லாம் கிடையாது. அது காசுங்கிறது வந்து நம்ம உணர்ந்துக்கிறணும். அந்த வேஸ்ட்டை வந்து பிளாஸ்டிக் மட்டும் இல்லை, இன்றைக்கி எத்தனையோ இயந்திரங்கள் வந்துருச்சு. அதை தூள் பண்ணி இந்த பிளாஸ்டிக்கை வந்து தூள் பண்ணி ரயில் பாலங்களும் அதே மாதிரி ரோடு சாலைகளும் அமைக்கிறதுக்கு இதை தாராக பயன்படுத்துகிறாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பிளாஸ்டிக்ங்கிறது ரொம்ப ஒரு ஆபத்தானது. இதை விட இன்னும் நான் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, எலக்ட்ரானிக் கழிவுகள் வந்து நம்மளுக்கு பேராபத்தை உண்டாக்கக்கூடியது. எப்படி எலக்ட்ரானிக் கழிவு பேர, ஏன்னா இன்றைக்கி சாதாரண எல்லாத்து கையிலையும் செல்லு இருக்குது, டிவி இருக்குது, இதெல்லாம் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள் தான். அந்த பொருள் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ யூஸ் பண்ணுறோம், கெட்டு போச்சுன்னா கீழே போடுறோம். அந்த கீழே போடக்கூடிய இது வந்து பூமிக்குள்ளே போகுது. அது என்ன பண்ணும்னு இன்னும் ஆராய்ச்சிகள் செய்யலை. ஏன்னா நம்ம இப்போ பேசுகிறதெல்லாம் ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கையும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் குடுவைகளை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம். எலக்ட்ரானிக் கழிவு அப்படிங்கிறது பேராபத்தை உண்டாக்கக்கூடியது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசு வந்து அதுக்கான ஒரு முயற்சி, அதை தடுக்கிறதுக்கு அதுக்கான முயற்சி எடுக்கணும். இதுக்கு முன்னாடி வாகனங்களோட டயர் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கி இந்த செல்ஃபோன் அதே மாதிரி எலக்ட்ரானிக் கழிவுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு அரசு முன் வரணுங்கிறது உங்கள் மூலியமாக வந்து நான் இதை ஒரு விழிப்புணர்வாக சொல்லிக்கிறேம்மா. இந்த பிளாஸ்டிக்கை வந்து கீழே ஓட்டுறாதீங்க, அதில் மண்ணிடுங்க, விதையிடுங்க, கண்டிப்பாக ஒரு இது கிடைக்கும். வேஸ்ட்டுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு காசுங்கிறது உணர்ந்துக்குங்க ஃபஸ்ட்டு.